எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை உபாகமம் 8:10. ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல, நான் கானான் தேசத்தை உனக்கு நான் தருவேன் என்று சொல்லி, உன் சந்ததிகளுக்கும் தருவேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருந்தார். அந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் மோசேயை கொண்டு ஜனங்களை விடுதலையாக்கி நடத்தி கொண்டு வருகிறார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி வாக்கு தத்தம் பண்ணினார். அதை நிறைவேற்றுகிறார். அதற்கு முன்பாக தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், நீ திருப்தி அடைந்திருக்கையில் அந்த நல்ல தேசத்துக்காக ஸ்தோத்தரிக்க கடவாய். அப்போ நம்ம ஆண்டவரை துதிக்கணும். நம்ம எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நமக்கு இருக்கும் போது நாம் மறந்து விடுவோம் ஆண்டவரை. அதனாலதான் தாவீது சொல்லுகிறாரு, ஐஸ்வர்யத்தை எனக்கு கொடாதிரும், அதனால் நான் உம்மை மறந்து விடுவேன். தரித்திரத்தையும் எனக்கு கொடாதிரும், அதனால் நான் திருடி உம்முடைய நாமத்தை தூஷிக்க பண்ணாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் என்னை போஷித்து நடத்தும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறார். நாம் ஆண்டவரை மறந்துவிடக்கூடாது. நம்மை தேவன் வழிநடத்தினார். எந்த அளவுக்கு தேவன் நம்மை நேசித்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், உயர்த்திருக்கிறார். அநேக நேரத்துல நாம் தேவன் செய்த நன்மைகளை மறந்து விடுகிறோம். ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறக்க கூடாது. இந்த இடத்துல ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், நீங்க போய் அந்த தேசத்துல, நீங்க சுதந்திரிக்க போகிற அந்த தேசத்துல நல்லா இருக்கும் போது, திருப்தியா இருக்கும் போது நீங்க துதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதனால் இந்த நாட்களில நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்த நன்மைகளை நினைத்து அவரை நாம் துதிக்க வேண்டும், அவரை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் அவர் செய்த நன்மைகளை மறந்துவிடக்கூடாது. தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இன்றைக்கு அநேகர் ஆண்டவர் செய்த நன்மைகளை மறந்து விடுகிறோம். ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் மறக்கக்கூடாது. நம் தேவன் நம் மேல் வைத்த அன்பு நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு தயவு பாராட்டி இருக்கிறார், இரக்கம் பாராட்டி இருக்கிறார். நாம் நன்றி உள்ள ஒரு உணர்வோட அவரை துதிக்கணும். எந்த நேரத்திலுமே நம்ம ஆண்டவரை துதிக்க பழகி கொள்ள வேண்டும்.
ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்தாலும் ஆண்டவரே உமக்கு நன்றி, நீங்க தான் என்னை நடத்துனீங்கன்னு சொல்லி அவரை மகிமைப்படுத்தணும். அதே போல இக்கட்டான பாதையில நீங்க கடந்து போனாலும் அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை நீங்க துதிக்க, இந்த நாட்களில் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை மகிமைப்படுத்துங்க. உங்கள் மேல அவர் பிரியமா இருப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, நீ போய் அந்த தேசத்தை திருப்தியா இருக்கும் போது இந்த நல்ல தேசத்துக்காக ஆண்டவரே ஸ்தோத்தரிக்க கடவா என்று சொல்றீங்கப்பா. ஆண்டவரே, நாங்க செய்தப்பா நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரே நாங்கள் உம்மை துதிக்கட்டும்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலை ஆண்டவரே உம்மை துதிக்கக்கூடிய அந்த கிருபைகளை தரும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தம் பண்ணின காரியத்தை நிறைவேற்றும் போது, நிறைவோடு நீங்க இருக்கும் போது கர்த்தரை துதித்து நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். அதன் பேர்ல கர்த்தர் பிரியமா இருக்கிறார். God bless you. God bless you.